Hi friends, welcome to my Crescent Videos. இந்த வீடியோவில் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா மீஞ்சூர் ரயில்வே கேட்டு தான். ஸோ இந்த கேட்டு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் இதே மாதிரி தான் பிஸியாக தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் வந்து டிராஃபிக் அதிகமாகிடும். இதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைஓவர் வந்து கட்டாமல் இருக்காங்க. இது வந்து சிக்ஸ் செவன் இயர்ஸாக அப்படியே வந்து பாதியிலே நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஜஸ்ட் இந்த ட்ராக் மேலே மட்டும்தான் கட்டி வச்சுருக்காங்க, சைடில் எதுவுமே இன்னும் போடவே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்து இதே மாதிரி டிராஃபிக் ஆகிடுது. நிறைய லாரிஸ்லாம் வந்து இங்கே தான் போகும். டிம்பர் லாரி, இந்த சாம்பல் லாரி எல்லாமே இந்த சைடாக தான் போகும். ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாமே இங்கே தான் போகும். நிறைய பசங்க பார்த்திங்கன்னா இங்கே தான் நிறைய பேர் ஸ்கூலுக்கு கூப்பிட்டுன்னு போவாங்க. நானும் அதே மாதிரி தான் போவேன். டெய்லியும் இதே மாதிரி தான் இந்த ஸ்ட்ரகிள் பண்ணிவிட்டு போயிட்டு வரதாக இருக்குது. இப்போது நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, ட்ரெயின் வருது. நிறைய பேர் வந்து ட்ராக்ல நின்றுட்டு இருந்தாங்க. நானும் அந்த சைடில் தான் நடுவில் நின்றுட்டு இருந்தேன். எனக்கும் தள்ளி விட்டுட்டாங்க ஸ்கூட்டியில் இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரகிளாக தான் இருக்குது. இது வந்து யாருமே வந்து கவனிக்கவும் மாட்டாங்க. சீக்கிரமாகவும் ஃப்ளைஓவர் வந்து கட்ட மாட்றாங்க. எப்போ தான் இந்த ஒர்க் முடியும்னு தெரியல. டே நைட்டு இதே மாதிரி தான் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டிராஃபிக்காக தான் இருக்குது. இந்த டிராஃபிக் வந்து காட்டு ரோடு சொல்லுவோம். அந்த ரோடு மெயின் ரோடு வரைக்கும் போய் அப்படியே நின்றுட்டு இருக்கும் பெரிய லாரிஸ் எல்லாமே. இன்னொரு ரீசனும் இருக்குது. ஒன் வே ஒரு சைடாக வந்து வண்டி நின்னாக்கா இன்னொரு சைட்லேருந்து போகலாம். ஃபுல்லாகவே வந்து இந்த சைடும் ஃபுல்லாகி நின்றுவாங்க, அந்த சைடும் ஃபுல்லாகி நின்றுவாங்க. கொஞ்சம் கூட ஒரு பைக்கில் போகிறதுக்காகவும் வழி இருக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் நிற்பாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு டிராஃபிக் ஆகுது. ஒரு சைடில் பெரிய வண்டிலாம் நின்றுச்சுன்னா இன்னொரு சைடில் வந்து ஸ்பேஸ் விட்டு நின்னாக்கா ஈஸியாக போயிடலாம், டிராஃபிக்கே ஆகாது. இந்த பப்ளிக் எல்லாமே பப்ளிக்கு எப்படி தான் சொல்லி புரிய வைக்கணும்னு தெரியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய வைரல் ஆக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த இடத்துல கரெக்டாக போய் சேரணுமோ அந்த இடம் வரைக்கும் போய் சேர்கிற வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேருக்கு. ஏன்னா சோஷியல் மீடியாலாம் நிறைய இருக்குது, நான் சொல்லவே தேவையில்லை. இங்கே பாருங்கள், இது வந்து நைட்டில் போனது. நைட்டில் போகும்போதும் சேம் இதே மாதிரி தான் ப்ராப்ளம்.
இந்த கேட் எடுத்து கூட வண்டி போகாமல் அப்படியே ஸ்டக்காகி நிற்கிது பாருங்கள். நான் இப்போ சொன்னேன் இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன ரீசன்னு சொல்லிவிட்டு, ஒரு சைடாக வந்து நின்னாக்கா இன்னொரு சைடாக போயிடலான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரிலாம் யாருமே நிற்கிறது இல்லை, ஃபுல்லாகவே ஸ்பேஸ் விடாமல் தான் நிற்பாங்க. அதுக்கு இது ஒரு ரீசனு. பாருங்கள், நீங்களும் பாருங்கள் எப்படி ஸ்ட்ரகிள் ஆகிட்டு வர்றதா இருக்குது பாருங்கள்.
எல்லாரும் தெரியுங்க, டெய்லியும் இவங்க எல்லாம் பாடுறாங்க.
ஒரு ஸ்கூட்டி பைக் எதுவும் எடுத்துகிட்டு வர முடியல.
லோக்கல் போலீஸும் பார்க்குறாங்க, ரயில்வே போலீஸும் பார்க்குறாங்க, அதிகாரிகளும் பார்க்குறாங்க.
கேட் ஓப்பன் பண்ணால் கூட பத்து நிமிஷம் ஆகிடும் இந்த ட்ராக்கை தாண்டி போகிறதுக்கே.
கேட்டு மூணா தான் சிக்னல் வரும். சிக்னல் மூணா தான் வண்டி வரும்.
ஸோ நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ரொம்ப சுச்சுவேஷன் மோசமாக தான் இருக்குங்க. ட்ரெயின் வந்தால் கூட அப்படியே வந்து கேட் போட்டுருவாங்க, நடுவுலேயே நிற்கிறதா இருக்கும் சம்டைம்ஸ்.
இந்த இந்த டிராஃபிக் வந்து மெயின் ரோடுக்கும் போயிடும்.
ஏன்னா கொஞ்சம் கூட நகர முடியாது.
ஆமாம்,
இந்த போலீஸ்காரங்களும் நின்றுட்டு இதே மாதிரி தான் ப்ராப்ளம் ஆகுது. அவங்களும் வந்து சரியாக மெயின்டைன் பண்ண மாட்றாங்க. அதுக்கு பேக் சைடில் நிறைய வண்டிலாம் நிற்கும், ஒரு சைடில் போகிறதுக்கும் வழி இல்லை. இதே மாதிரி தான் டெய்லியும் வந்து டே நைட்டு வந்து அவஸ்தைப்படுறதா இருக்குது. இந்த ட்ராக் தாண்டி போகணுன்னா ரெண்டு ரீசன் இருக்குது. ஒரு ஃப்ளைஓவர் கட்டாமல் இருக்கிறது, இன்னொன்று வந்து கரெக்டான ஒரு க்யூவாக நிற்காமல் இருக்கிறதுக்கு ஒரு ரீசன். ரெண்டு ரீசன் தான் இதுக்கு. ஸோ பப்ளிக் வந்து கொஞ்சம் புரிஞ்சிக்கிட்டாங்க இந்த ப்ராப்ளமே வராது. ஸோ நீங்களும் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த வீடியோ வந்து ரொம்ப நாளாக போகணுன்னு பார்த்தேன். ஸோ சான்ஸ் கிடைக்கல, இப்போ தான் எனக்கு வந்து சான்ஸ் கிடைச்சிது. இங்கே பாருங்கள், போலீஸ்காரர் நின்றுட்டு வழியை காமிக்கிறாரு. அப்போ கூட நகர முடியல. பைக்காரங்க எப்படி நிற்கிறாங்க பாருங்கள் ஃபுல்லாக.
அதுல போய் மாட்டி அந்த ஆங்கிள் இருக்குல்ல, இதுல போய் தண்டவாளம் ஆமா,
ஸோ ஸ்பேஸ் விட்டு நின்னா தான் வந்து வண்டி போக முடியும். பெரிய வண்டி போனால் தான் சின்ன வண்டியில் போக முடியும். அது புரிஞ்சிக்கவே மாட்றாங்க நிறைய பேர். ஒரு சிலர் நின்றுட்டு அப்போவும் போலீஸ்காரங்க வந்து வழி செய்யலைன்னா அவங்க தான் பப்ளிக் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப மோசமான ஏரியானே சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரோடே சரியில்லாமல் இருக்கும், மேடு பள்ளமாக இருக்கும். இப்போது இந்த ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. எந்த டைமும் பார்த்தாலும் இந்த காட்டு ரோடு வந்து ரொம்ப பிஸியாகவே இருக்குது. ரொம்ப ரொம்ப டிராஃபிக் ஆகிடுது. டெய்லியும் ஸ்கூலுக்கு கூப்பிட்டுன்னு போனால் நம்ம பசங்களுக்கு கேட்டாண்டே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் சிக்ஸ் மினிட் ஆகிடுது. ஸ்கூலுக்கும் லேட் ஆகிடுது. இதை ஃபுல்லாகவே தாண்டி போனோன்னா கேட் ஓப்பன் பண்ணாலும் மூவ் பண்ணி போகிறதுக்கு இந்த ட்ராக் எல்லாமே தாண்டி போகிறதுக்கு சிக்ஸ் செவன் மினிட்ஸே ஆகிடுது. மினிமம் ஃபைவ் சிக்ஸ் மினிட்டு, அதுக்கு மேலேயே ஆகும். நான் ஸ்கூலுக்கு போய் விட்டுட்டு வந்தாலும் கேட்டாண்ட நின்னாக்கா half an hour one hour ஆகிடும் எப்படியும். அந்த மாதிரி ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருக்கிறதா இருக்குது. எப்போ தான் இந்த ஃப்ளைஓவர் வந்து கட்டி முடிப்பாங்கன்னு தெரியல. இப்போ தான் இந்த சுச்சுவேஷன்லேருந்து வெளியில் வருவோன்னு தெரியல. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா டைமுக்கு வந்து வேலைக்கு போக முடியல, ஸ்கூலுக்கு போக முடியல பசங்களுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
மினிமம் செவன் மினிட்ஸ் அதுக்கு மேலே எழுது. கேட் போட்டாக்கா அதுக்கு மேலே வந்து ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவரும் ஆகிடும். ஏன்னா அதிகமாக இங்கே எக்ஸ்பிரஸ்லாம் போகிறதால யூனிட்லாம் போயிட்டு அதுக்கப்புறமா தான் ஓப்பன் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் நானும் வந்து ட்ராக் தாண்டி வர முடியாது, அப்படியே நின்றுவேன் ஸ்டக் ஆகிட்டு. ஏன்னா இங்கேயும் வந்து டிராஃபிக் அதிகமாக இருக்கும், அந்த சைடும் இருக்கும். அதனால் நானும் நின்றுட்டு தான் பொறுமையாக வருவேன்.
சொன்ன மாதிரி அந்த ரோடு என்னாச்சு தெரியல.
ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணாலும் டூ வீலர்.